வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, இந்த குளிர் காலத்தில் மழை காலத்தில் நம்ம வந்து என்ன பண்ணணும், என்ன மருந்து தெளிக்கணும் அதை பார்க்கலாம். ப்ளஸ் நம்ம இந்த ஸ்ப்ரேயிங்கை வச்சு நம்ம தெளிக்கிறதுனால நமக்கு என்ன மாதிரி ஒரு பயன், what is the use. இங்கே இப்போ நீங்கள் பார்க்கலாம். இந்த ஸ்ப்ரே பார்த்தீங்கன்னா இந்த செடியில் படும்போது கூட அந்த செடி வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ரெஷரைஸ் நமக்கு வந்து தெரியுதுன்னு பாருங்கள். கூடவே அடித்த மருந்து எல்லாமே வந்து பாருங்கள், செடிக்கு உள்ள வரைக்கும் நல்லா ஊடுருவி பாயணும். அப்போ தான் நம்ம செடிகளில் இருக்கிற இந்த பூச்சி புழு தாக்குதலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ இந்த கன் பற்றி நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அது போக Nida farm India channel, இது இது இந்த சேனலில் இது வந்து அறுநூற்றி ரெண்டாவது வீடியோ இது வரைக்கும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். பல தகவல் வந்து மல்லி பற்றி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஆக இந்த சேனல் மூலிமா இப்போ நான் குறிப்பாக கொஞ்ச நாளாக வந்து பார்த்திங்கன்னா மல்லியோட வீடியோ வந்து அதிகமாக அப்லோடு பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு தெரிஞ்சு one of the highest video uploaded for குண்டு மல்லி அது Nida farm India channel மட்டுமாக தான் இருக்கும். அது போக நாளை நாளைக்கு வந்து சண்டே மண்டே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்ன ஸ்ப்ரே பண்ண போகிறேன் அப்படிங்கிறது நான் வந்து இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்ல போகிறேன். ப்ளஸ் இந்த இந்த ஃபோட்டோ அட்டாச்மெண்ட் எல்லாமே வந்து வீடியோட இறுதியில் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து யூஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். ரெகுலராக நம்ம பண்ணுற அதே ஃபோட்டோ தான், மருந்து தான். அதை வந்து நம்ம அளவு எவ்வளோ அளவு த ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு நம்ம ஒரு முப்பது சென்ட்டு இடம் பரப்பளவுக்கு என்ன மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். ப்ளஸ் இந்த இது தீபாவளி வர்றதுனால மல்லியோட விலை வந்து எப்படி இருக்குது, இன்றைக்கி என்ன மல்லியோட விலை, இது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ரொம்பலாம் இழுக்க மாட்டேன். ஷார்ட்டாக வந்து நான் எனக்கு தெரிஞ்சதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கு வந்து மல்லியோட நிலை விலை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அறநூற்றி ஐம்பது ரூபா. காலை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுநூறுபா இன்றைக்கி. இன்றைக்கி வந்து ஒரு குறைஞ்சது எப்படியாவது ஒரு இருபத்தி ரெண்டாந்தேதி வரைக்கும் நமக்கு விலை வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து கண்டிப்பாக வந்து இப்படி அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மூணு மூணு பேட்ச் வந்து ஒன்றரை ஏக்கர் வந்து இப்போ நான் சொல்லியிருந்தேன். அதில் வந்து பூ வர தயார் நிலையில் இருக்கிற தோட்டம் வந்து இது இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த சின்ன சின்ன அரும்பெல்லாம் இப்போ பிடிச்சி காட்டுறாங்க பாருங்கள். துளிரும் அந்த அரும்பு வந்து எப்படி வந்திருக்குன்னு பா பார்க்கலாம். நேற்று வந்து நான் வந்து துளிருக்கு வந்து நான் மருந்து அடிச்சிருந்தேன். நான் அந்த வீடியோவில் நான் தெளிவாக பதிவும் போட்டிருந்தேன். நான் வந்து என்ன அடித்தேன்னா சல்ஃபரும் இதுவும் நான் அடிச்சிருந்தேன் சொல்லியிருந்தேன்.
சல்ஃபர் ப்ளஸ் போரான் இது ரெண்டுமே நான் அடித்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நுண்ணுயிர் ஊட்டச்சத்து வந்து நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது ஆங்கிலத்தில் சொல்கிற மாதிரி இருந்தால் மைக்ரோ நியூட்ரியன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பல வகையான சத்துக்கள் இருக்குது. இது மூணு நீங்கள் வந்து கலந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா, தனியாக ஒரு மருந்து வாங்கி நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வரும். ஏன் வந்து நம்ம துளிருக்கு தண்ணி மருந்து அடிக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, நம்ம பூச்சி தாக்குதல் புழு தாக்குதலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கஸ் அண்ட் இன்செக்ட் ஆசிடோட இந்த மருந்தை நம்ம சேர்த்து அடித்தோம்னா அது வந்து ஃபார்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகுது. அது போக வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ துளிருக்கு வந்து ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதுன்னு தான் ஒரு பர்சனல் ஃபீலிங்கு. அதனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ரெண்டு முறை வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கஸ் அண்ட் இன்செக்ட் ஆசிடுக்கும் வாரத்தில் ஒரு முறை துளிருக்கும் மருந்து அடிக்கிறோம். அப்போ ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு நாள் கேப் விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சண்டே நம்ம வந்து புழு புழு மருந்து அடித்தோம் அப்படின்னா மண்டே ஒரு டியூஸ்டே விட்டுட்டு வெனஸ்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம து துளிருக்கு மருந்து அடிப்போம். அப்படி இல்லைன்னா கூட இன்றைக்கி புழு மருந்து அடித்தா நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா துளிர் மருந்து, வாரத்தில் ஒரு முறையாவது துளிர் மருந்து கண்டிப்பாக நம்ம அடிச்சிடணும். ஏன்னா துளிர் இல்லாமல் வந்து எப்பயுமே அரும்பு கட்டாது. இது வந்து மல்லிகை மல்லியை பொறுத்த வரைக்கும் துளிர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா மற்ற எல்லா செடி செடி வகையும் சரி மர வகையும் சரி, உதாரணம் பார்த்திங்கன்னா மாம்பழம், அப்புறம் கொய்யா, அதுக்கப்புறம் சீத்தாப்பழம், இந்த மாதிரி பல வகை மர மரங்கள்லாம் இருக்கும். இந்த மாதிரி மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சீசனல் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதை அதை வந்து நமக்கு பூ வரும்போது மட்டும்தான் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உதாரணம் பார்த்திங்கன்னா அந்த சீசன் வரப்போகுது அப்படின்னா கீழே அடி உரம் கொடுக்குறது, மேலே ஸ்ப்ரே பண்ணுறது, அது மாதிரி பண்ணி அந்த பூ வந்து எந் எக்காரணத்தை கொண்டும் உதிர்ந்து விடாமல் அந்த இருக்கிற வந்த பூ எல்லாமே அப்படியே பிஞ்சாக மாறி காயாக மாறி பழமாக மாறணும். இதுதான் கான்செப்ட்டு. அப்போ அது வந்து ஒரு சீசனல் இயர்லி ஒன்ஸ் இல்லை டுவைஸ் வந்து இந்த மாதிரி நடக்கும். இப்போ நம்ம மல்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எவ்ரிடே வந்து பார்த்திங்கன்னா இதனோட ப்ரொடக்ஷன் இருக்குது. அப்போ இந்த ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் ஒரு கால அவகாசம் இல்லாமலேயே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. நம்ம எந்த எப்பேற்பட்ட ஒரு மல்லி செடியாக இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு பூ வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் கொண்டு போய் கொடுத்துட்டு மறுபடியும் அது வந்து பார்த்திங்கன்னா பின்னோக்கி வரும், பேக்வேர்டு பேக்வேர்டாகும். பேக்வேர்டு வரும்போது எவ்வளோ பூ ஏறிச்சோ அந்த பூ வந்து மறுபடியும் குறைஞ்சிக்கினே வரும். குறைஞ்சி வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா it will take again for ten to fifteen days வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பிரான்ச்சும் புதுசு அரும்பும் அப்புறம் மல்லி பூ வர்றதுக்கும் எல்லா ஏற்பாடும் நடந்துகிட்ருக்கும். இந்த ஏற்பாடு நடக்கும்போது ஒரு பதினஞ்சு நாள் நமக்கு வந்து இடை இடைவெளி வருதுன்னு வச்சிங்களேன். இந்த பதினஞ்சு நாள் வந்து ஜீரோ இன்கமில் வந்து நம்ம சர்வைவல் பண்ணணும். ஃபஸ்ட்டு நெகட்டிவ் அதுதான். ரெண்டாவது நெகட்டிவ் நெகட்டிவ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு பூ வந்த அடுத்த அடுத்த நாள் ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் பூ வருதுன்னா எடுத்த எடுப்புலேயே வந்து நூறு கிலோ போயிடாது.
அஞ்சு கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோ, பத்து கிலோ, பாஞ்சு கிலோ, அதாவது ஒன்றரை ஏக்கர் வச்சுன்னு இருக்கிற நண்பர்களுக்கு இது பொருந்தும். இது ஒரு பத்து சென்ட், இருபது சென்ட், முப்பது சென்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா மேக்ஸிமம் டச் பண்ணுற லெவல் என்னன்னா இருபது கிலோன்னு வச்சுக்கிங்க. அப்போது இந்த இருபது கிலோ டச் பண்ணுறதுக்கு நமக்கு எப்படியும் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகிடும். அப்போ அந்த மீன் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதல் ஒன் வீக் வந்து ஸ்லோ ப்ரொடக்ஷனாக தான் இருக்கும். அப்போது பீக் ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் வீக் தேர்ட் வீக்கில் வந்து பீக்கில் வரும், மறுபடியும் ட்ராப் அவுட் ஆகும். அப்போ நம்ம ஒரு பதினஞ்சு நாளில் ஒரு ஒன் வீக் வந்து ப பதினஞ்சு நாள் பூ வர்றதுக்கு டைமு, ஒன் வீக் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ ப்ரொடக்ஷனு, அப்புறம் ஒரு டென் டேஸ் வந்து ஹை ப்ரொடக்ஷனு. இந்த மாதிரி நீங்கள் கணக்கு எடுத்துக்கிட்டால் கூட கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆகிடும். இந்த ஒன்றரை மாதத்தில் நமக்கு வரக்கூடிய வருமானம், நம்ம பண்ண செலவு, நம்மளுடைய ஒர்க்கருடைய ச சம்பளம், ப்ளஸ் நம்ம அந்த தோட்டத்தில் வந்து நம்ம உழைக்கிறோம் பர்சனலாக, அதனுடைய நம்மளுடைய மாதம் ஊதியம், இதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி அதில் என்ன லாபம் வரப்போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கணும். ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டோம்னா, கண்ணு வந்து கண்ணு பூனை வந்து கண்ணு மூடிக்கிட்டால் உலகமே இருண்டு போச்சுன்னு ஒரு தோரணை வரும். அந்த மாதிரி நம்ம ஏதோ ஒன்று பண்ணால் வந்து பணம் வந்துடும் அப்படிங்கிற நினப்பில் இருந்தோம்னா நமக்கு பணம் வராதுங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம எக்ஸ்ட்ரா செலவு பண்ணால் எக்ஸ்ட்ரா பூ வந்துடும் அப்படின்றத கான்செப்ட்டு கரெக்டு தான். ஆனால் வராத இடத்துல நம்ம இப்படி கணக்கு தப்பாக போட்டோம்னா அது எல்லாம் தப்பாகவே போகும். அப்போ நமக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ பூ வரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் முதல்ல நம்ம பிடிக்கணும். அப்போ அந்த கான்செப்ட் உள்ள நம்ம வரணும் அப்படின்னா நம்ம ஒரு இருபது சென்ட் நம்ம வச்சுருக்கிறோம் அப்படின்னா செலவும் கம்மி, வருமானமும் கம்மி. அப்போ நம்ம எப்படி இந்த வருமானத்தை வந்து நம்ம ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது சென்ட் வச்சுருக்கிற நண்பர்களுக்கு வந்து நான் சொல்கிறது என்னென்னா, தொடர்ந்து வந்து மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும். துளிர் மருந்து, பூச்சி மருந்து, துளிர் மருந்து, பூச்சி மருந்து, துளிர் மருந்து, பூச்சி மருந்து. நீங்கள் தொடர்ந்து நீங்கள் மருந்து அடிச்சுட்டே இருக்கும்போது அப்போது அதில் வர பூ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்துக்கினே இருக்கும். எப்படி வரும்? The process will never stop. இந்த ப்ராசஸ் ஸ்டாப் ஆனால் தான் நமக்கு அதை மறுபடியும் அகைன் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ இது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பூ நம்ம பறிக்கிறோம்ல, நம்ம ம மல்லிப்பூ விவசாயம் பண்ணுறவங்களும் சரி, இல்லை புதுசாக பண்ண போகிற நண்பர்களுக்கும் சரி, ஒரு உதாரணம், நம்ம ஒரு இடத்துல பூ பறிக்கும்போது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கட்டாகும், அந்த செடியோட நுனி பகுதி கட்டாகும். அப்போ அந்த நுனி பகுதி வந்து பார்த்திங்கன்னா துளிர் எடுக்கணும் அப்படின்னு அப்படின்னு வச்சுக்கிங்களேன். நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டு வெறும் நீங்கள் வந்து பூக்கு மருந்து பூ பூச்சிக்கு மருந்து அடிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த கட்டான இடத்துல துளிர் வர்றதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும் இயற்கையாகவே. அப்போ அந்த பதினஞ்சு நாளுக்கு நம்ம அடி உரமோ இல்லை மேலே ஸ்ப்ரேவும் பண்ணாமல் விட்டோம்னா அந்த துளிரில் ஏதாவது பூச்சி தாக்குதல் வந்ததுன்னா அதுவும் தொல்லை. அப்போது நம்ம வந்து வாரத்தில் ஒரு முறை இல்லை ரெண்டு முறை வந்து நம்ம துளிருக்கு மருந்து அடிக்கிறோம், மேலே கீழே அடி உரம் ப இருபது நாள் முப்பது நாளைக்கு ஒரு தடவை அடி உரம் போடுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம தோட்டத்தில் என்ன ப்ராசஸிங்கன்னா நம்ம தொடர்ந்து மரு அடிக்கிறதுனால முன்னாடி ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா துளிர் எடுத்து அரும்பு கட்டுறதுக்கு இருபது நாள் கிட்ட வந்துடும் எனக்கு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வித்தின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வித்தின் ஒன் வீக் தான் செடியை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், எந்த செடியில் வந்து கம்ப்ளீட்டாக பூவே இல்லை அப்படின்னு நினைக்கிறோமோ அதை வந்து நாங்கள் மேல் வந்து டாப் கிராப்பிங் அப்படின்றாங்க. டாப் கிராப்பிங் மெத்தடில் நாங்கள் வந்து கட் பண்ணி விட்டுறோம். அதெல்லாம் வித்தின் ஒன் வீக்கில் நமக்கு எல்லாமே புதுசாக துளிர் வர ஆரம்பிச்சிருது. துளிரோடு சேர்த்து பூவும் வர ஆரம்பிச்சிருது. இதுதான் நம்ம இந்த வீடியோவில் அந்த காட்ட காட்டப்பட்டது. இந்த காட்டப்பட்டதுக்கு என்ன காரணம், நம்ம தொடர்ந்து அந்த மருந்து நம்ம அடிக்கிறோம். அந்த மருந்து அடிக்கும்போது எக்ஸ்பென்ஸும் வரும். அந்த எக்ஸ்பென்ஸ் எப்படி நம்ம ஈடு கட்ட போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி சமயங்களில் இப்போ நம்ம பூ வந்ததுன்னு வச்சிங்களா கொள்ள லாபம். ஒரு நூறு கிலோ பூ இந்த மாதிரி சமயங்களில் ஒரு நாளைக்கு வந்ததுன்னா எழுநூறுபா போட்டு நீங்கள் கணக்கு பண்ணுங்கள். பத்து கிலோ பூக்கு என்னாச்சுன்னு நீங்களே கணக்கு பண்ணிங்க, ஏழாயிரரூபா. நூறு கிலோ பூ போட்டோம்னா எழுபதாயிரரூபா. இந்த மாதிரி அஞ்சு நாள் போட்டால் என்ன கணக்கு வந்துடும்? இதை நோக்கி தான் விவசாயிகள் வந்து எல்லாமே ப்ரீ பிளான்டாக பண்ணுறாங்க. இப்போ நம்ம அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த டைமில் வந்து எனக்கு பூ ட்ராப் ஆகிடுச்சு. நான் எவ்வளோ பிளான் பண்ணேன், என்ன ஏன் என்னுடைய பிளான் வந்து சொதப்பிடுச்சு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மழை தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. மழையில் வந்து பார்த்திங்கன்னா பூ அதிகமாக வராது. ஆனால் வர பூ வந்து ஒரு அஞ்சு கிலோவோ இல்லை பத்து கிலோவோ எனக்கு வருதுன்னு வச்சிங்களேன், அந்த பூ வந்தாலும் எனக்கு போதும் ஏழாயிரரூபா. இன்றைக்கி ஒரு பத்து கிலோ பூ போட்டோம்னா ஏழாயிரரூபா. ஸோ இதுவே நம்ம நூறு கிலோ பூ போட்டோம்னா அப்போது நம்ம பிளான் எவ்வளோ தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட மழை வந்து இந்த முறை சொதப்பி விட்டுருச்சு எனக்கு. அதுதான் ஒரு பெரிய ட்ராப்பு. பட் இருந்தாலும் இன்றைக்கி வரைக்கும் ஒன்றாந்தேதி ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா டுடே வந்து செவன்டீன் எயிட்டீன் நினைக்கிறேன். இன்றைக்கி வரைக்கும் இந்த பூ நெவர் ட்ராப் அவுட்டு. எனக்கு வந்து பூ வராத நாளே கிடையாது. தொடர்ந்து பூ வந்துக்கிட்டே இருக்குது எனக்கு. என்னோடய கான்செப்ட் வந்து நான் பார்த்த என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் வச்சு நான் சொல்லும்போது, ஒரு நூறு கிலோ பூ வந்து நமக்கு வந்து அறுவடை பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு குறைஞ்சது ஒரு முப்பதாயிரரூபா நமக்கு வரும். இது வந்து ரேட்டு வந்து ஃப்ளெக்ஸ் அவுட் ஆகும் everyday two hundred, two fifty, two seventy, three hundred, seven hundred, six hundred போகும். இந்த மாதிரி ஃப்ளெக்ஸ் அவுட் ரேட்டில் நான் அப்சர்வேஷன் பண்ண வரைக்கும் ஒரு இருபது இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பதுக்குள்ளே வந்துடுது. இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, சம்டைம் இருபத்தி அஞ்சு, சம்டைம் முப்பது தாண்டுது. அப்போது ஒரு ஆவரேஜாக நான் பார்த்தேன்னா ஒரு நூறுலேருந்து நூறு கிலோ பூ நம்ம பறித்து போட்டோம்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம்லேருந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் வச்சுக்கிங்க நமக்கு கிடைச்சிரும். அப்போது நமக்கு ஒரு நூறு கிலோ பூ வந்து ஒரு நாளில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒன்றரை ஏக்கரில். இப்போ நம்ம அந்த ஒன்றரை ஏக்கரில் நூறு கிலோ பூ வரும்போது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான் டாப்பு ஹைமோஸ்ட் டாப்பில் போவோம். அதுக்கப்புறம் பூ மறுபடியும் ட்ராப் ஆகும். என்ன கண்டிஷனில் நம்ம போனாலும் சரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிலோ பூ வந்தால் நம்மளுடைய செலவுகள், நம்ம இப்போ உரம் வாங்குகிற செலவு, ஸ்ப்ரே வாங்குகிற செலவு, மேன் பவர் செலவு எல்லாமே நம்மளால் சரி பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஒரு நூறு கிலோவோ இரநூறு கிலோ வந்தது அப்படின்னா நமக்கு நிகர லாபம். அந்த நிகர லாபம் வர்றதுக்கு நம்ம என்ன முயற்சி பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா தொடர்ந்து நம்ம தோட்டத்தில் மருந்து நம்ம அடிச்சுக்கிட்டே இருக்கணும். சிலர் வந்து ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க. அது என்னன்னா, செடிகளில் இருக்கிற அந்த மேலே இப்போ நம்ம நம்ம ஊர்லேயே வந்து சிலர் என்ன பண்ணுறாங்க, பூ அறுவடை முடியுதுங்களா, அதை மேலே வந்து மொத்தமாக கட் பண்ணி விட்டுறது. கட் பண்ணி விட்டோடனே மருந்து அடிக்காமல் அதை அப்படியே விட்டுறது. அது துளிர் வந்து கொஞ்சம் அரும்பு வருது பாருங்கள், அப்போ மறுபடியும் மருந்து அடிக்கிறோம், அடி அடிக்க ஸ்டார்ட் பண்ணுறது. இப்போ இந்த மாதிரி க கட் பண்ணி விட்டவங்களை அத்தனை பேரும் நீங்கள் போய் கேளுங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து ஒன்றாந்தேதி நீங்கள் கட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பேச்சுக்கு நீங்கள் கண்டிப்பாக நான் வந்து எழுதி தரேன், இது வந்து hundred percent to to be honest, இருபது நாள் கிட்டத்தட்ட இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் மேலே ஆகுமே தவிர குறையாது பூ வர்றதுக்கு. அந்த பூ மெச்சூர்டாகி, அதாவது துளிர் வந்து அரும்பு வருது சொல்கிறேன், அதை மெச்சூர்டாகி நமக்கு அறுவடை பண்ணுறதுக்கு ஒரு மாதம் தாண்டும், இல்லை ஒரு மாதத்துல வரும். அப்போது ஒரு மாதத்தில் பதினஞ்சு நாள் பூ வந்து ஒரு மாதம் வந்து நம்ம பூ வராமல் வீட்டில் உட்காந்து அதை அறுத்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த வர அந்த பதினஞ்சு இருபது நாளில் வருமானத்தை வச்சு ரெண்டு மாதம் நம்ம சர்வைல் பண்ணணும். எனக்கு பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பெஸ்ட் ஐடியாவான்னு கேட்டால் I am not suggest. இது this is not the best idea. இது வந்து ஒரு பெஸ்ட் ஐடியாவே நான் சொல்ல முடியாது. நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஒன்றரை ஏக்கர் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு மூணு பகுதியாக நீங்கள் பிரித்து நீங்கள் கட் பண்ணி விட்டீங்க செடிகளை, அதுக்கப்புறம் அதில் பூ வருதுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம். ஆனால் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, செடியை கட் பண்ணி விட்டு தான் அதை துளிர் வந்து தான் பூ வரணும் அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்கு நீங்கள் போகாதீங்கன்றது தான் என்னோடய க கூற்று. நம்ம செடிகளில் வந்து மருந்து அடித்தா, துளிருக்கு மருந்து அடித்தா என்ன துளிர் நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் வச்சு நீங்கள் கட் பண்ணுறீங்களோ அந்த துளிர் கண்டிப்பாக வரும். வரதுக்கு வராமல் போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் செடியை கட் பண்ணுறதுக்கு பதிலாக. இல்லை நம்ம செடியை கட் பண்ணி தான் அதை கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் பர்சனலாக நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அது கூட ஒரு பெஸ்ட் மெத்தடு தான். அதில் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, பூ வர்றதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகிடும். ஒன்றரை ஒரு மாதம் எப்படியும் தாண்டிடும் செடி அறுத்து விட்டோம்னா. அந்த ஒரு மாதத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு விவசாயி மல்லி தோட்டத்தை நம்பி இருக்கிறவங்க பூ வருமானமே இல்லாமல் ஒரு மாதம் என்ன பண்ணுவாங்க? அப்போ அதை நம்ம வந்து ஒரு பெஸ்ட்டு ஐடியாவாக நம்ம எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இல்லை வேறு ஏதாவது சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது, எனக்கு வேறு மற்ற பயிர் இருக்குது, அதன் மூலியமாக எனக்கு இன்கம் ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்றவங்க நினைக்கிறவங்களுக்கு இது சாதகம். இதை மட்டுமே நம்பி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பாதகம். ஸோ இப்போ நான் வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் வச்சுருக்கேன் அப்படின்னா நான் கட் பண்ணி விட்டு தான் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டுக்கு நான் போகிறது இல்லைங்க. நம்ம தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் மருந்து அடிச்சுக்கினே இருப்போம். துளிருக்கு மருந்து தனியாக இருந்து அடிப்போம். துளிர் அது பாட்டு அப்படியே தன்னைத்தானே வந்துன்னே இருக்கும். வந்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு ஒரு குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு மாதத்துக்கு இவ்வளோ கிலோ அப்படிங்கிறது ஒரு டார்கெட் இருக்குது. நாம் அதை நோக்கி பயணிக்கும் போது அந்த வருமானம் நமக்கு தேவையான அளவுக்கு வந்துடுது. நமக்கு வந்து அதிக ரொம்ப ஆசைலாம் இல்லைங்க. மாதம் ஒரு லட்ச ரூபாய் நமக்கு வந்து குறையாமல் வந்து வருமானம் வந்தது அப்படின்னா நம்ம என்ன ஒரு பெரிய ஒரு ம மன நிறைவு அப்படின்னா, அந்த ஒரு லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு வெளிநாடுகளும் சரி, இல்லை வெளி மாநிலங்களும் சரி, இல்லை சென்னை மாதிரி நகரங்களில் போய் நம்ம சம்பாதிக்கும் போது அதை பணமாக மாற்றும் பணமாக மாற்றுவதற்கு நம்மளோட உழைப்பு வந்து எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறத வந்து அங்கே வேலை செய்கிற நண்பர்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து சேர புதுசாக சேர்கிற பொறியாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆர்வமாக தான் இருக்கும். ஒரு காலம் கடந்த பின்ன, ஒரு சில காலங்கள் பத்து வருடங்களோ இல்லை ஒரு பன்னெண்டு வருடங்களோ கடந்த பின்ன அந்த அதே பொறியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா தன் வாழ்க்கை வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த சூழல் வந்து அவ்வளோ பெரிதாக ஒரு திருப்திப்படுத்தக்கூடிய சூழல் இல்லை அப்படிங்கிறது அப்போ தான் அவங்களுக்கு வரும். ஆரம்ப காலகட்டத்தில் பண தேவை வரும்போது எல்லாமே அந்த ஆர்வம் வந்து தொத்திக்கும். அந்த பணம் வர வர பார்த்திங்கன்னா ஒரு வீடோ இல்லை காரோ ஏதோ மற்றெல்லாம் வாங்கி ஓரளவுக்கு செட்டில் ஆகும்போது பார்த்திங்கன்னா திருப்தி அடைய மாட்டோம். அப்போ கூட அந்த திருப்தி ஏன் அடையலை அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்தா தான் தெரியும். வாழ்க்கை என்பது வெறும் இந்த மாதிரி பொருட்களால் மட்டும் திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்காது அப்படிங்கிற அந்த நிதர்சனத்தை அப்போ தான் நமக்கு புரிய வரும். அந்த சமயங்களை நோக்கி தான் பெரிய பெரிய பொறியாளர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பேக் டு அக்ரிகல்ச்சர் சொல்லிட்டு நிறையா பேர் திரும்பி வராங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பண்ணை வீடு, பண்ணை தோட்டம் அந்த மாதிரி வச்சு அதில் வந்து வருமானத்தை ஜென்ரேட் பண்ணுறது. அந்த வருமானத்தை வந்து அவங்க எப்படி மறுபடியும் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா கார்ப்பரேட்டை நோக்கி தான் கொண்டு வராங்க. நான் இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறேன், இதில் வந்து கார்ப்பரேட்டு மாதிரி பண்ணி இது ஒரு பிராண்டு நான் கிரியேட் பண்ணியிருக்கேன், இதில் வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மீண்டும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பத்து ரூபாய்க்கு விற்கக்கூடிய பொருளை வந்து நூறுரூபாய்க்கு விற்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு தான் வராங்க அவங்க. அந்த நோக்கத்தோடு வந்து தான் விளைவிச்ச பொருளை வந்து பத்து ரூபாய்க்கு விற்க வேண்டிய பொருளெல்லாம் நூறுரூபாய்க்கு விற்கிறது. அந்த நூறுரூபாய் வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் விவசாயத்தை டேர்னிங் பண்ணிட்டேன், டேர்ன் ஓவர் பண்ணிட்டேன், இவ்வளோ கோடிக்கு அவ்வளோ கோடின்னு சொல்லிட்டு அதில் வர ரொம்ப பெருமையாக பேசிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் it's not the business. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, என்னோடய தோட்டத்தில் நான் விளைவிச்ச பொருள்லாம் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், பத்து ரூபா கம்மியாக போனாலும் சரி எனக்கு பற்றி அதை பற்றி க கவலையே கிடையாது. நான் வந்து டைரெக்டாக நுகர்வோருக்கு கொடுக்க முடிஞ்சால் என்னால் கண்டிப்பாக என்னோடய பொருள் எல்லாமே மார்க்கெட்டோட அஞ்சு ரூபா பத்து ரூபா கம்மியாகவே நான் நுகர்வோருக்கு கொடுத்துட்டு போயிடுவேன். ஏன்னா நமக்கு என்னென்னா எனக்கு தெரியும் இந்த பேசிக் காஸ்ட் எவ்வளோ வருதுன்றதை. அது மூலிமா இப்போ இந்த மல்லியை பொறுத்த வரைக்கும் கூட பாருங்கள், நம்ம இதை ஜென்ரேட் பண்ணி நம்ம கொண்டு போய் மார்க்கெட்டில் வேறு மாதிரி விற்றா கூட நம்ம இன்னும் நிறையா காசு இருக்குது. ஆனால் அதில் போய் விற்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்கும் இருக்குது அதில். நுக இது வந்து நுகர்வோர் வந்து நேரடியாக வந்து நம்மகிட்ட வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டு ப்ரைஸை விட ஒரு பத்து ரூபா நம்ம கம்மியாக கூட நம்ம கொடுக்கலாம், அவங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்குமே அப்படிங்கிறது தான். ஆனால் நமக்கு விற்கிற அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஒரு நாளைக்கு கிடைக்கக்கூடிய அந்த வருமானத்தை வந்து அந்த அளவுக்கு பெருசாக வாங்குற மாதிரி யாருமே மல்லிகை பொறுத்த வரைக்கும் இல்லை.
இந்த தென்னையெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஹோட்டல்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் கொடுத்துட்டு இருந்தேன். கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா மார்க்கெட்டு எனக்கு வந்து ஒரிஜினலாக பாஞ்சு ரூபா ஒரு காயை வந்து வாங்குவாங்க. இப்போ நம்ம வந்து நுகர்வோருக்கு வந்து பத்து ரூபாய் தரோம். அந்த மாதிரி நம்ம கொடுத்து உதவி பண்ணுறோம். விவசாயம் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பான ஒரு தொழிலுங்க. நன்றி. இந்த மருந்து நீங்கள் பயன்படுத்துங்க. நான் போட்டிருக்க மருந்து. வாழ்க வளமுடன்.